நடிகை வாணி போஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு இருபத்தெட்டு அக்டோபர் அப்போ வந்து ஊட்டியில் பிறந்திருக்காங்க. தமிழ், தெலுங்கு மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஓமை கடவுளே அப்படின்ற மூவி வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஊட்டியில் வந்து பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஒரு படுகா ஃபேமிலியில் வந்து வந்திருக்காங்க. போர்டிங் ஸ்கூலுமே ஊட்டியில் தான் பண்ணியிருக்காங்க. ஃபாதர் வந்து ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். ஏர் ஹோஸ்டஸாக கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ்லையும் இண்டிகோ ஏர்லைன்ஸ்லையும் படிச்சுக்கிட்டே பண்ணியிருக்காங்க. மேனேஜரியல் ரோல் வந்து ஸ்பைஸ் ஜெட்டில் கிடைக்க வேண்டியது, பட் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணாதனால அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க ஜாப்லெஸ்ஸாக இருந்தப்போ சென்னை சில்க்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்காக ஒரு மாடல் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதை அவங்க பண்ணதுக்கப்புறம் நிறைய ஆஃபர்ஸ் வந்து அவங்களுக்கு வருது. ஃபர்ஸ்ட் மூவி வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழில் ஓர் இரவு அப்படின்ற ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தமிழ் படத்தில் அதிகாரம் எழுவத்தொம்போது அப்படின்னு பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி சீரியலில் ஆஹா, ஜெயா டிவி சீரியலில் மாயா, சன் டிவி சீரியலில் தெய்வமகள், ஜீ தமிழில் லக்ஷ்மி மற்றும் வந்தாச்சு அப்படின்ற சீரியல்லாம் லீடிங் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ஜீ திரையோட brand ambassador. The Times most desirable mo woman on television அப்படின்றதுல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்பர் ஒன்னாகவும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதாம் ஆண்டு இடம் மூன்றாகவும், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினாறாவது இடம் பெற்றிருக்காங்க அவங்க. வெப் சீரிஸ் வந்து ட்ரிபிள்ஸ், தமிழ் ராக்கர்ஸ், சங்கலம் இதெல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. சட்னி சாம்பார் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஓமை கடவுளே படத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆனந்த விகடன் சினிமா அவார்ட்ஸ் விருது வந்து அவங்க பெற்றிருக்காங்க.